அனைவருக்கும் சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டில் வெளிவந்த படங்களின் வரிசையில் இப்போது நாம் காண இருக்கும் திரைப்படம் தெனாலிராமன். இப்படத்தினை மெஜஸ்டிக் என்ற பட நிறுவனம் தயாரித்தது. சி வி ராமன் என்பவர் இந்த படத்தினை இயக்கியிருக்கிறார். தமிழ் சினிமா வரலாற்றில் முதன் முதலாக வந்த தெனாலிராமன் திரைப்படம் இது மட்டும்தான் என்ற பெருமையை பெற்ற இந்த படத்தின் கதை சுருக்கத்தை பற்றி பார்ப்போம். இந்த படம் வெளியாகும் காலகட்டங்களில் அதிகமான புராண படங்கள் வெளிவந்த சமயம் என்பதால் நகைச்சுவை மன்னன் தெனாலிராமனின் கதையை அவரின் பிறப்பு, வளர்ப்பு, அரண்மனை வாசம் வரை கதையை நகர்த்தியிருக்கிறார்கள். நகைச்சுவை சம்பவங்களை அதிகம் சேர்க்காமல் அவரின் வாழ்வை முழுமையாக அப்படியே எடுத்திருக்கிறார்கள். கிபி ஆயிரத்தி நானூற்றி எண்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி கர்லபதி ராமையா லட்சுமி அம்மாள் தம்பதிகளுக்கு அன்றைய ஆந்திர மாகாண விஜயநகர பேரரசின் எல்லைக்குள் உட்பட்டிருந்த தெனாலி என்ற ஊரில் தெனாலிராமன் பிறந்தார். இவரின் இயற்பெயர் ராமகிருஷ்ணா. தெனாலி ஊரில் பிறந்ததால் இவர் தெனாலிராமன் என்று அழைக்கப்பட்டார். தந்தை கர்லபதி ராமையா சாந்தா ஊர் என்ற ஊரில் ராமலிங்கேஸ்வரா சுவாமி கோயிலில் பூசாரியாக இருக்கும் பொழுது ஒரு நாள் இறந்து விடுகிறார். உடனே தெனாலிராமனின் தாயார் லட்சுமி அம்மாள் தெனாலிராமனை அழைத்து கொண்டு விஜயநகரத்திற்கு வருகிறார். தெனாலிராமன் முறையான கல்வியை பெறாவிட்டாலும் பொது அறிவினால் கவிஞராகிறார். காளிதேவி கடவுளை வணங்கி காளியின் ஆசீர்வாதத்தால் கவி புலமையை பெறுவதாக இந்த படத்தில் காட்சிகள் இருக்கின்றன. ஒரு சமயம் மன்னர் கிருஷ்ணதேவராயர் காளி கோயிலுக்கு வரும் பொழுது காளியை மெய்மறந்து பாடிக்கொண்டிருக்கும் தெனாலிராமனுக்கு மன்னர் வந்ததை சொன்னதும் மன்னரையும் சேர்த்து புகழ்ந்து பாடி மன்னர் கிருஷ்ணதேவராயரின் மனதில் இடத்தை பிடிக்கிறார் தெனாலிராமன். அதன் மூலம் அரசவைக்குள் நுழைகிறார். அங்கு கவிஞர்களுக்குள் முதன்மையான கவிஞராக திகழ்கிறார். தெனாலிராமன் மன்னரையும் அரசவையையும் சிரிக்க வைத்தவர். மன்னருக்கு ஆலோசகராகவும் நெருங்கிய நண்பனாகவும் அரண்மனையில் தர்பார் செய்கிறார். தெலுங்கு இலக்கியத்திற்கு தெனாலிராமனின் பங்களிப்பு அதிசயமான பாண்டுரங்க மாத்மியத்தை படைப்பதுடன் சைவ மதத்தின் பசவ புராணத்தை உத்யதாரத்திய சரிதமுவே என்பதை படைத்து தெலுங்கு இலக்கியத்திற்கு பெருமை சேர்க்கின்றார். மன்னர் கிருஷ்ணதேவராயரும் தன் தாயாரும் பிடிவாதம் பிடித்ததன் பேரில் சாரதாதேவி என்ற பெண்ணை மணக்கிறார் தெனாலிராமன். பிறகு சாரதாவை பெரிய பொருட்டாக மதிக்காமல் பொறுப்பின்றி சோம்பல்தனத்துடனும் ஒழுக்கமின்மையுடனும் அவர் செய்யும் செயல்கள் யாவும் நகைச்சுவையாகின்றன. அவைகள் யாவும் கதைகளாகின்றன.
தெனாலிராமனின் மனைவி சாரதா தேவி நாகதேவதைக்கு பக்தையாகி பாம்பு புற்றுக்கு பால் ஊற்றி வருகிறாள். அரண்மனையை ஒட்டியுள்ள வீட்டிற்கு அடிக்கடி இரவும் பகலிலும் அலையும் தெனாலிராமன் நள்ளிரவில் வீட்டிற்கு சென்று உடனே புத்தி பேதலிப்பில் அரண்மனை செல்லும் பொழுது ஒரு குட்டி பாம்பின் தலையை தெரியாமல் மிதித்துவிட்டு சென்று விடுகிறார். அது இறந்து விடுகிறது. இதனை கண்ட தாய் பாம்பு தெனாலிராமனை பழி தீர்க்க சமயம் பார்த்திருக்கிறது. சாரதா தேவி வைக்கும் பாலை குடிப்பதே இல்லை. இது சாரதா தேவிக்கு சந்தேகத்தை உண்டாக்குகிறது. ஒரு நாள் நள்ளிரவில் வீடு வந்த தெனாலிராமனை பின்தொடர்ந்து வரும் நாகப்பாம்பை கண்டு அஞ்சுகிறாள். அது சாரதா தேவியை பார்த்ததும் போய்விடுகிறது. விடியும் பொழுது தெனாலிராமன் இறந்து விடுகிறான். அவன் உடல் நீல வண்ணத்தில் இருப்பதால் அவள் பாம்புதான் கடித்துவிட்டது என்று அழுது புலம்பி தீர்க்கிறாள். அவளும் உயிரை விடுகிறாள். மன்னர் கிருஷ்ண தேவராயர் இதை கேட்டு கலங்குகிறார். நண்பனின் பிரிவில் ஒரு வருடத்திற்கு பிறகு அவரும் இறந்து போகிறார். தெனாலிராமனின் படைப்புகள் நாடெங்கும் பிரபலமடைகின்றன. இப்படியாக இந்த திரைப்படம் முடிகிறது. இந்தியாவின் முதல் விகடகவி, நகைச்சுவை மன்னன் தெனாலிராமனின் வாழ்க்கை இப்படி சோகமாக முடிந்ததில் படம் பார்த்த அனைத்து மக்களும் கண்ணீரை விட்டு அழுதிருக்கிறார்கள். இப்படத்தில் நாற்பது சதவீதம் நகைச்சுவை இருந்தாலும் பாக்கி அறுபது சதவீதம் துயரம்தான் மிஞ்சியது. நடராஜ ஆச்சாரியின் பாடல்களுக்காகவும் அருமையான நகைச்சுவைகளுக்காகவும் கண்ணீரை வரவழைக்கும் சோகத்திற்காகவும் இந்த படம் நன்றாகவே ஓடியிருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் வந்த இந்த தெனாலிராமன் திரைப்படம்தான் தெனாலிராமனின் வரலாற்றை முழுவதுமாக சொன்ன படமாக இன்று வரை போற்றப்படுகிறது. இந்த படத்திற்கு பிறகு பல தடவை பல மொழிகளில் இந்த தெனாலிராமன் திரைப்படம் எடுக்கப்பட்டிருக்கிறது. தெனாலிராமனாக எம் எஸ் முருகேசன் மிக கச்சிதமாக நடித்திருக்கிறார். இவரை தொடர்ந்து ஜேக்கர் Ramulu, N P Murugappa, Salem Sundara Sastri, J M Kamalaveni, K S Adilakshmi, K S Rajalakshmi, K S Jambukavalli ஆகியோர் நடித்த இந்த தெனாலிராமன் திரைப்படம் பதிமூணாயிரத்தி எழுநூற்றி எண்பது அடியில் எடுக்கப்பட்டு பதினேழு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு அன்று வெளியாகியிருக்கிறது. அன்றைய மக்களுக்கு படிப்பறிவு அதிகமில்லாததால் தெனாலிராமன் பற்றி அதிகம் தெரியாவிட்டாலும் படத்தினை பார்த்து ரசித்து படத்தினை வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள். இந்த தெனாலிராமன் திரைப்படத்தை சினிமா கொட்டகைக்கு வந்து பார்த்த அனைத்து நெஞ்சங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் வெளிவந்த மற்ற அனைத்து படங்களையும் தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நீங்களும் அனைத்து படங்களையும் பார்த்து அறிந்து ஆதரவை அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.